ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Chinna Marumagal serial next episode promo பார்க்கலாமாங்க. எங்கள் தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா அங்கே சேதுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அங்கே பள்ளி உளுந்த சாப்பாடை சாப்பிட்டாருன்னு சொல்லிட்டு அங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா வாமிட் பண்ணிகிட்டு இருக்க அங்கே இதை பார்த்துட்டு தமிழ் செல்விக்கு பயங்கர பதட்டமாகவும் இருக்குது. உடனே பார்த்தீங்கன்னா ஐயோ இவங்க அதை சாப்பிட்ருக்காங்க, அது உடம்புக்கே ஒத்துக்காதே, வயிறு ஒரு மாதிரியாக பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே நாட்டு வைத்தியம்னு சொல்லிட்டு அந்த வெத்தலை அந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா வச்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே சேதுக்குமே கொடுக்குறாங்க. சேது பார்த்தீங்கன்னா அங்கே ஈகோ பிடிச்சிக்கிட்டு இங்கே இந்த தமிழ் செல்வி கொடுக்குறத கூட அங்கே சேது வாங்கி சாப்பிட மாட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ சொன்ன மாதிரியே வயிறெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரி அவள் கொடுத்ததே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வி கொடுக்குறத சாப்பிட்டு இங்கே தண்ணியும் குடிக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா அங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்கவும் சேதுமே பார்த்தீங்கன்னா சரி ஓகே பரவாயில்ல தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன என் மேலே இன்றைக்கி பொத்துக்கிட்டு வருது அக்கறம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நீ என் ரூம்மேட் தானே, அதனால நான் யாராக இருந்தாலையும் கொடுத்து தான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ் செல்வி அவங்க அம்மாவுமே பார்த்தீங்கன்னா நாளைக்கு செக்கப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்விக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. உடனே நாளைக்குமே இங்கே உடனே இங்கே தமிழ் செல்விக்குமே ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. ஏன்னா நாளைக்கு செக்கப்பில் என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்விக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. மறுநாள் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ் செல்வி அவங்க அம்மாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஏன்னா இங்கே தமிழ் செல்வியை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ் செல்வி அவங்க அம்மா வரதை இங்கே அப்பத்தாவுமே பார்த்துட்டு அப்பத்தாவும் மலருமே பார்த்துட்டு அங்கே எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பமாகவும் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே தாமரை கிட்ட தாமரை என்ன அங்கே தமிழ் செல்வி கிட்டே கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இங்கே தமிழ் செல்வி கிட்டையுமே பார்த்தீங்கன்னா அங்கே கூட்டிகிட்டு வராங்க. உடனே இங்கே என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வி அவங்க அம்மா கிட்டே கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா அங்கே நாளைக்கு இன்றைக்கி செக்கப் இருக்குது, டாக்டர் கால் பண்ணிட்டு இருந்தாங்க, அதுதான் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா கிட்ட சொல்லுவோம். அப்பத்தா கிட்ட சொன்னதும் எங்கள் அப்பத்தா என்ன சொல்கிறாங்கன்னா நானும் வரவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்சோட எங்கள் அம்மா கிட்டே கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் தானே தாராளமாக வாங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்வி அவங்க அம்மாவும் பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு ரெடி ஆகிட்டு வரேன், நீங்கள் இங்கே நின்றுட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே 3 பேருமே சேர்ந்து இங்கே ஹாஸ்பிட்டலுக்குமே பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா அங்கே போஸ் வந்திருக்கிறத பார்த்துட்டு இங்கே ஈஸ்வரி கிட்ட அங்கே வார்னிங்குமே கொடுத்துட்டு வராங்க. ஏன்னா இங்கே போஸ் இங்கே இருந்தானா நான் அவன் பண்ண தப்பெல்லாம் எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே சொல்லி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா அவன் இங்கே இருக்கவே கூடாது, அவன் நாளைக்கு காத்தால கிளம்பியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஈஸ்வரி கிட்ட இந்த வார்னிங்குமே கொடுத்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த விஷயத்த இங்கே போஸுக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. உடனே போஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் போட்டு இங்கே சேதுக்கிட்ட இது ராஜாங்கத்துக்கிட்ட இது மாதிரி போயிட்டு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பிளான் போட்டு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போஸ் இங்கே இருக்கிறத நோட் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ சொல்லியுமே அவங்க இங்கே போஸை நீங்கள் அமுச்சு வைக்காமல் இருந்துக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே நான் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து அங்கே போயிட்டு இங்கே ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா போய் பார்த்து பேசிட்டு, நீங்கள் நான் அவ்வளோ சொல்லியுமே நீங்கள் போஸ் அனுப்பாமல் இங்கே வச்சிட்ருக்கீங்க, ஒன்றுமே நீங்கள் அங்கே ராஜாங்க மாமாவை நீங்கள் கொல்ற முடிவில் தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த விஷயத்தை எல்லாருக்கிட்டையுமே சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வி கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாம். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.